நமஸ்காரம். இந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் பஹல்கமில், காஷ்மீரில் நாம் நம்முடைய அப்பாவி மக்களை பாதுகாக்கிறதுக்கும் நாட்டுடைய பொதுவான பாதுகாப்புக்கும் என்ன செய்யணும் அப்படின்றத பொறுத்தவரையில் ஒரு புது அத்தியாயத்துடைய துவக்கமாக இருக்கும். தீவிரவாதத்துடைய நோக்கம் போர் இல்லை, ஒரு சமூகத்தை பயத்தால் முடமாக்குறது. அவங்களுடைய நோக்கம் மக்கள் மத்தியில் பீதியை உருவாக்குறது, சமூகத்தை பிளவுபடுத்துறது, நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியை தடம்புரள வைக்கிறது, போராட்டத்தை உருவாக்குறது, ஒவ்வொரு நிலையிலையும் வன்முறையையும் சட்டம் ஒழுங்கு இல்லாத நிலையையும் உருவாக்குறது. வேற விதமாக சொல்லணும்னா ஒரு நாட்டையே தோல்வியடைய செய்யறது. உலகத்தில் நடக்கிற எல்லா விதமான வன்முறையிலையும் மத நோக்கத்தில் நடக்கிற வன்முறை தான் ரொம்ப ஆபத்தானது. வேற எதுக்காக சண்டை போடுற ஒரு மனிதர்கிட்டையும் நீங்கள் பேச முடியும். ஆனால் ஒரு மனிதர் தன்னுடைய கடவுளுக்காக சண்டை போடுறதா நம்பும்போது அவங்ககிட்ட பேசி புரிய வைக்கவே முடியாது. மக்கள் பணத்துக்காக, சொத்துக்காக, செல்வத்துக்காக, இல்லைன்னா வேற ஏதோ ஒன்றுக்காக சண்டை போடும்போது அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த முடியும். ஏன்னா அவங்க உயிர் நோக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கடவுளுக்காக சண்டை போடுறதா நினைக்கிறவங்களா இருந்தால் அவங்களோட ஒரே நோக்கம் சாகிறதும் நம்ம எல்லாத்தையும் அவங்க கூட கொண்டு போகிறதும் தான். 1000 வருஷமாக வெளியிலிருந்து படையெடுப்புகளுக்கு அப்புறம் வெளியிலிருந்து நம்மளை ஆக்கிரமிச்சாங்க. ரொம்ப கொடுமையான ஏழ்மையை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த நாடு இப்போ பொருளாதார நல்வாழ்வுடைய வாசல்ல இருக்குது. இந்த வாய்ப்புமோ சாத்தியமும் நமக்கு சும்மா வரல. ரொம்ப வலி, வேதனை நமக்கு முன்னாடி பல தலைமுறைகளாக மக்கள் செஞ்ச தியாகத்தினால் இது வந்திருக்குது. அதனால் இந்த முயற்சிகள் எல்லாத்தையும் கனிய வைக்கிறதும் அவங்க கனவுகளை நனவாக்குறதும் நம்ம கடமை. இந்த நாடு வல்லமை பெறதை விரும்பாத சில சக்திகள் இருக்கிறாங்க. இந்த தேச விரோத அம்சங்களுடைய தீய திட்டங்களை நாம் தோற்கடிக்கிறதுக்கான நேரம் இது. நமக்கு இப்போ தளராத உறுதியும் ஒரு இரும்பு கரமும் தான் தேவைப்படுது. இந்த நாடு அப்படின்றத பாதுகாக்க உறுதி எடுக்காத மக்களை நாம் இனியும் மென்மையாக நடத்த முடியாது. நாம் இந்த நாட்டுடைய அரசுரிமையை பாதுகாத்து வளர்க்கணும் அப்படின்னா பாரபட்சம் இல்லாமல் கொலை செஞ்சு கூடவே செத்தும் போகிறதுக்கு நினைக்கிற இந்த சக்திகளை, இந்த நாட்டுடைய அடிப்படைகள் கூட ஒத்துப்போகாத நம்பிக்கைகளை வச்சிருக்கிற இந்த பிரிவுகளை நாம் இது இரும்பு கரத்தோட கையாளணும். நீண்ட கால நோக்கத்தில் தளராத உறுதியோட கையாளணும். யாரோ ஒருத்தங்க வீதியில் பார்க்கிற அப்பாவி மக்களையும் பெண்களையும் குழந்தைங்களையும் கொல்லணுன்ற நோக்கத்தோட துப்பாக்கியோ குண்டோ வச்சிருந்தாங்கன்னா அவங்கள நாம் ரொம்ப கடுமையாக கையாளணும். நாம் இங்கே ஒரு நாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த நாட்டுடைய அரசு உரிமையை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்றதோட அடிப்படைகளை நாம் கற்றுக்கணும். ஒரு சமூகமும் நாடும் செயல்படுறதுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்கள நாம் வீழ்த்தணும். நீண்ட கால தீர்வுகள் வேறு.
ஆனால் கடவுளுக்காக சண்டை போடுறத முற்றிலுமாக நாம் ஒழிக்கணும். இது சமூகத்துடைய எந்த சாரார்கிட்ட இருந்து வந்தாலும் சரி, இந்த தீவிரவாதிகள் எப்போதுமே அரசியல் பகடைக்காய்களோ இன்னொருத்தர் கரங்களில் இருக்கிற கருவிகளோ கிடையாது. இந்த மாதிரி சக்திகளுக்கு இணங்குறவங்க எப்போவுமே இருக்கிறாங்க. ஆனால் யாரோ ஒருத்தங்க எங்கள் கடவுளுக்காக சண்டை போட்டு கொல்லுவோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதில் நேரடியாக கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, உங்களோட வழி தான் ஒரே வழின்னு நீங்கள் நம்புகிற வரைக்கும் நீங்களும் அதனுடைய அங்கம்தான். நம்ம நாட்டிலேயே நம்ம மத்தியில் இந்த மாதிரி நம்பிக்கைகளும் நோக்கங்களும் இருக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படின்றத நாம் ஏற்றுக்க தயாராக இல்லை. எங்கேயோ நாம் என்ன நினைக்கிறோம்னா, இந்த எல்லைக்கு வெளியில் இருக்கிற சக்திகள் இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறாங்கன்று நினைக்கிறோம். ஆனால் வெளியில இருந்து உதவி ஏன் வருதுன்னா இந்த மாதிரி நோக்கங்களோடு இருக்கிற மக்கள் இங்கே இருக்கிறதுனால தான். இன்னும் பரந்த நீண்ட கால தீர்வு இந்த எல்லா சூழ்நிலைகளுக்கும் இருக்குது. நம்ம இந்த நாட்டுடைய கட்டுறுதியை பேணி காக்கணும். பலவிதமான சமூக, கலாச்சார, மத பின்னணிகளில் இருக்கிற மக்களுக்கு மத்தியில் நாம் வலுவான பிணைப்பை உருவாக்கணும். நம்ம கல்வி, பொருளாதார வாய்ப்புகள், செல்வம், நல்வாழ்வு இது எல்லாத்தையும் எல்லா நிலைகள்லையும் எல்லாருக்கும் சரிசமமாக கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சமூக பொருளாதார முன்னேற்றம் எல்லாருக்கும் போய் சேரணும். அப்போ தான் இளைஞர்கள் இந்த பயங்கரவாதத்துடைய திசையில் போகாமல் இருப்பாங்க. இந்த எல்லா விஷயங்களையும் காலப்போக்கில் நம்ம கவனிச்சுக்கணும். ஆனால் உடனடி நோக்கங்களுக்கு இந்த பயங்கரவாத செயல்களை ரொம்ப வலுவாக நாம் ஒழிக்கணும். இந்த சட்டமின்மையை நாம் உடனே முடிவுக்கு கொண்டு வரணும். பெரிய அளவில் பார்க்கும்பொழுது நம்ம நாட்டுக்கு தேவைப்படுறதும் உலகத்துக்கு தேவைப்படுறதும் எல்லாத்தையும் தனக்குள்ள ஒரு பாகமாக இணைச்சிக்கிற தனி மனிதர்களும் சமூக அமைப்புகளும் தான். இந்த இணைச்சிக்கிற தன்மை ஆன்மீக செயல்முறைக்கு அடிப்படையான ஒரு இயல்பு மட்டும் இல்லை, இதுதான் உயிருடைய அடிப்படையும் இலக்குமே. இந்த மாதிரி ஒரு காலத்தில் நாட்டுடைய ஒவ்வொரு குடிமகனும் இதை உணரணும். நம்ம நாட்டுக்குள்ள நீயா நானா அப்படின்றது இருக்கக்கூடாது. நம்முடைய மத நம்பிக்கைகள் என்னவா இருந்தாலும் சரி, நம்ம அரசியல் சார்புகள் என்னவா இருந்தாலும் சரி, நாம ஒரே பாரதம். நம்ம ஒன்றா இருக்கிறதால தான் நாம் முன்னேறி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நாம் அந்த மாதிரி ஒரு வாசல்ல இப்போ இருக்கிறோம். நாம் அடுத்த 10 வருஷத்தில் சரியான விஷயங்களை செஞ்சால் ஒரு மகத்தான பாரதத்தை உருவாக்க முடியும். நாம் இதை நிகழச் செய்வோம்.